Hi hello guys, இன்றைக்கி நம்ம பூசணிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். காரக்குழம்பு, மஞ்சள் பூசணிக்காவை வச்சு காரக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Subscribe பண்ணாமல் இருக்கவங்க Subscribe பண்ணிக்கோங்க, Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு 4 கட்டி எடுத்து உரித்து வச்சுருக்கோம். புளி வந்து நெல்லிக்காய் சைஸ்க்கு ஊற வச்சு வச்சுருக்கோம். 2-3 வெங்காயம் அரிஞ்சிக்கோங்க, தக்காளி 2 அரிஞ்சிக்கோங்க. அப்புறமா பூசணிக்காவை அரிஞ்சு வச்சுருக்கோம் தோல் நீக்கிட்டு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு பூண்டு 4 அந்த கட்டி 4 கட்டி பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு வெங்காயம் போட்டு வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நல்லா வதக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். மேலும் மேலும் எங்களோட வீடியோ உங்களுக்கு வேணும்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு உப்பு புளி தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். அதை எடுத்து ஊற்றிக்கலாம். முட்டையும் வேக வச்சு வச்சுருக்கோம். சாப்பாடு ரெடி. இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொதித்த உடனே பூசணிக்காவை போட்டு இறக்கிடலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ பூசணிக்காய் போட்டுக்கலாம். பூசணிக்காய் போட்டு அது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே இறக்கிக்கலாம். அவ்வளோதான், இன்றைக்கி லன்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கனை ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். முட்டையும் ரெடியாக இருக்குது, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.